Hi எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிறுகீரை விதைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிறுகீரை வந்து 1 கிலோ விதை வந்து எவ்வளோ இடத்துல விதைக்கலாம், விதைக்கிற சிறுகீரையை எப்படி பராமரிக்கணும், எத்தனை நாளில் அறுவடை பண்ணலாம், இந்த 1 கிலோ சிறுகீரை விதைக்கு வந்து எவ்வளோ வருமானம் கிடைக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாம் சிறுகீரை விதைக்கிற இடத்த வந்து நல்லா வந்து உழுதுக்கணுங்க. நல்லா உழுது நல்லா பல பலன்னு வந்து மண் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மண்ணை நம்ம உழுதுக்கணும். எந்த அளவுக்கு மண்ணை நம்ம உழுறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறுகீரை வந்து நல்லா அருமையாக வளரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிறுகீரை விதைக்கிற இடத்துல வந்து களைகள் எதுவும் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கணும். ஏன்னா நாளைக்கு நம்ம சிறுகீரை பிடுங்குறப்போ வந்து அந்த களைகள் வந்து பெரும் தொந்தரவாக இருக்கும். அதனால் சிறுகீரை விதைக்கிற இடத்துல வந்து களைகள் இல்லாமல் சுத்தமாக எடுத்து அப்புறப்படுத்திடணும். அப்புறம் வந்து தண்ணி தேங்காமல் பார்த்துக்கணும். எல்லா இடத்துலையுமே ஒரே சீராக வந்து தண்ணி பாயிற மாதிரி மண்ணை வந்து சமப்படுத்திக்கணுங்க. தண்ணி தேங்குச்சு அப்படின்னா கீரையோட வளர்ச்சி வந்து பாதிக்கப்படும். ஒரே மட்டமாக இருக்கணும் நம்ம கீரை விதைக்கிற இடத்துல. அப்படி இருந்தது அப்படின்னா தான் வந்து கீரையோட வளர்ச்சி ஒரு இடத்துல குள்ளமாகவும் ஒரு இடத்துல ஹைட்டாகவும் இருக்கும். இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பாத்தியை வந்து சமமாக வந்து நிறைவிக்கணுங்க. இது மூலயமா வந்து நமக்கு வந்து முளைப்பு திறனும் ரொம்ப நல்லா இருக்கும். கீரையும் வந்து ஒரே அளவில் கிடைக்குங்க. இந்த மாதிரி நல்லா உலர்ந்த அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ விதை நம்ம விதைக்க போகிறோம் அப்படின்னா 10 மடங்கு வந்து அதில் மண் சேர்த்துக்கணும். 2.5 கிலோ மண் சேர்த்து நம்ம விதைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பரவலாக வந்து விதை விழும், முளைக்கிறதும் வந்து நல்லா அருமையாக முளையுங்க. அதே மாதிரி வந்து நம்ம அப்படியும் விதைக்கலாம். ஆனால் வந்து ஒரு சில இடங்களில் வந்து விதைகள் அதிகமாக விழும். அந்த இடத்துல வந்து அதிகமான முளைப்பு இருந்து வளர்ச்சி ரொம்ப பாதிக்கப்படும், கீரையோட தரம் குறையும். அதனால் நம்ம விதையை வந்து மண்ணில் கலந்து தாங்க விதைக்கணும். அப்படின்னா தான் வந்து சீரான முளைப்பு திறன் வந்து நமக்கு கிடைக்கும் சரியான இடைவெளியில். நீங்கள் கீரை விதைச்சி எத்தனை நாளில் முளைப்பு தெரிய வரும் அப்படின்னா 3வது நாளே நல்லா முளைப்பு தெரியும். 5வது நாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க கீரையோட முளைப்பு திறன் எல்லாமே. சிறுகீரைக்கு தண்ணி எப்படி விடணும் அப்படின்னா விதைச்சப்புறம் ஒரு தண்ணி, 3வது நாள் ஒரு தண்ணி, 5வது நாள் ஒரு தண்ணி கண்டிப்பாக வந்து கம்பல்சரி ஒன்று விட்டு ஒரு நாள் தண்ணி கட்டியாகணும். எதனால் அப்படின்னா முளைச்சி வர சொல்ல வந்து ரொம்ப நெப்பமாக இருக்குங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அந்த சிறுகீரை. ஒரு வாரம் அந்த 5 நாள், அதாவது தண்ணி வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் வந்து ஈரப்பதம் கரெக்டாக இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்போனா தான் வந்து சிறுகீரை வந்து நல்லா உத்வேகமாக வந்து வளரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 3 நாளைக்கு ஒரு தண்ணி கட்டினா போதும், மண்ணோட தன்மையை பொறுத்து. 10வது நாள் வந்து பார்த்திங்கன்னா சிறுகீரை வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி ஆகிடுங்க. இந்த அளவுக்கு வளர்ச்சி ஆன அப்புறம் வந்து நம்ம வந்து அடி உரம் கொடுத்து ஆகணும். அப்படி அடி உரம் கொடுத்தோம்னா தான் வந்து சிறுகீரை வந்து ரொம்ப நல்லா வளரும். அதுக்காக வந்து கலப்பு உரம் வந்து நம்ம கொடுக்கணுங்க.
இது ஆர்கானிக்காக வளர்க்க முடியாதா அப்படின்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் உழவு ஓட்ட சொல்லி நல்லா அதிகமாக வந்து தொழு உரம் போட்டு நீங்கள் உழவு ஓட்டிட்டீங்க அப்படின்னா இந்த அடி உரம் கூட தேவைப்படாதுங்க. சிறுகீரை இந்த மாதிரி பருவத்தில் இருக்க சொல்ல நம்ம வந்து கவனிப்பாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வந்து பூச்சி தாக்கம், புழு தாக்கம் வந்து இதில் வரக்கூடும். அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஸ்டேஜில் வந்து கீரையை வந்து டெய்லியும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். பூச்சி தாக்கம் ஏதாவது வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. பூச்சி தாக்கம் வர மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த சைஸில் இருக்க சொல்ல கூட பிடுங்கி சேல் பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது எத்தனையாவது நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 நாளுங்க ஆகுது. சிறுகீரை வந்து 22லேருந்து 25 நாளுக்குள்ளே வந்து முழுமையாக பிடுங்கி அறுவடை பண்ணிடணும். அதுக்கப்புறம் போச்சு அப்படின்னா காய் காக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் சேல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடுங்க. 1 கிலோ விதை எவ்வளோ இடத்துக்குள்ள விதைக்கலாம் அப்படின்னா 10 சென்ட் இடத்துக்கு வந்து 1 கிலோ விதை போதுமானது. இந்த 1 கிலோ விதை எத்தனை கட்டு வரும் அப்படின்னா 800லேருந்து 1000 கட்டு வரைக்கும் வருங்க. அதாவது நீங்கள் ஒரு கட்டு 10 ரூபான்னு விற்றீங்கன்னா 8000லேருந்து 10,000 வரைக்கும் நீங்கள் 1 கிலோ விதையில வந்து வருமானம் எடுக்கலாம். ஆக விவசாயத்தில் குறுகிய காலத்தில், அதாவது ஒரு மாதத்திற்குள்ளாகவே வந்து 1 கிலோ விதையில வந்து 8000லேருந்து 10,000 வரைக்கும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி வந்து விவசாயத்தில் வேறு எதுலேயும் எடுக்க முடியாதுங்க. இதன் மூலம் மாதம் மாதம் கீரையின் மூலமாக நமக்கு ஒரு சொற்ப வருமானம் கிடைக்கும். மீண்டும் அடுத்தது ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.